بسم الله، الحمد لله، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அன்பார்ந்த மாணவர்களே, நாங்கள் இன்று முக்கியமான ஒரு நூலை படிக்க இருக்கிறோம். அதுதான் சலாசத்துல் உசூல், சலாசத்துல் உசூலி வ அதில்லத்துஹா, மூன்று அடிப்படைகளும் அதனுடைய ஆதாரங்களும் என்பது அந்த நூலின் பெயர். சுருக்கமாக அல் உசூலு சலாசா அல்லது சலாசத்துல் உசூல் என்று சொல்வார்கள். மூன்று அடிப்படைகள். இந்த நூலின் ஆசிரியர் யார் என்றால் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் அத்தமீமி ரஹிமஹுல்லாஹ். இந்த நூலாசிரியருடைய பெயர் முஹம்மத், அவருடைய தந்தையுடைய பெயர் அப்துல் வஹாப், அப்துல் வஹாப். அவர் தமீமி, தமீம் கோத்திரத்தை சேர்ந்தவர். நூலாசிரியர் அவருடைய நூலிலே என்ன சொல்கிறார் என்பதை நாங்கள் பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன். அர் ரஹ்மான் என்றால் அல்லாஹு தஆலா அனைவருக்கும் தாராளமாக ரஹ்மத் செய்யக்கூடியவன். அர் ரஹீம் மிகவும் இரக்கமானவன், குறிப்பாக மூமின்களுக்கு அல்லாஹு தஆலா கருணை காட்டக்கூடியவன். எனவே ரஹ்மாக, ரஹ்மானாக, ரஹீமாக இருக்கின்ற அல்லாஹுடைய பெயரை கொண்டு ஆரம்பி ஆரம்பம் செய்கின்றேன். இஅலம், அறிந்து கொள். ரஹிமகல்லாஹ், அல்லாஹ் உனக்கு ரஹ்மத் செய்வானாக, அருள் புரிவானாக. இங்கே ஒரு பிரார்த்தனையை ஆசிரியர் கேட்க மாணவனுக்கு செய்கின்றார். என்ன அறிந்து கொள்? அன்னஹு யஜிபு அலைனா தஅல்லுமு அர்பஇ மசாயில. அன்னஹு யஜிபு அலைனா தஅல்லுமு அர்பஇ மசாயில. யஜிபு அலைனா எங்கள் மீது கடமை, தஅல்லுமு அர்பஇ மசாயில் நான்கு மஸ்அலாக்களை கற்றுக்கொள்வது எங்கள் மீது கடமையாகும் என்பதை அறிந்து கொள். அல் ஊலா, மஸ்அலா என்றால் நான்கு விடயங்கள் என்று சொல்லலாம், நான்கு அம்சங்கள் என்று சொல்லலாம். அல் ஊலா, என்ன நான்கு அம்சங்களும் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய, எங்களுக்கு கடமையாக இருக்கின்ற கற்றுக்கொள்வது. அந்த நான்கு அம்சங்களும் என்ன என்றால், அல் ஊலா முதலாவது அல் இல்மு, அறிவு.
வஹுவ மஅரிஃபத்துல்லாஹ். இல்ம் என்றால் என்ன? மஅரிஃபத்துல்லாஹி வ மஅரிஃபத்து நபியிஹி வ மஅரிஃபத்து தீனில் இஸ்லாமி பில் அதில்லா. இல்ம் என்றால் அல்லாஹு அல்லாஹுவை பற்றி அறிவது, அவனுடைய நபியை பற்றி அறிவது, தீனுல் இஸ்லாத்தை இஸ்லாம் மார்க்கத்தை அறிவது, பில் அதில்லா ஆதாரத்தோடு அறிவது. எனவே இல்ம் என்பது அல்லாஹுவையும் அவனுடைய நபியையும் இந்த தீனுல் இஸ்லாத்தையும் ஆதாரங்களோடு அறிவதுதான் இல்ம் என்பது. எனவே ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் எங்கள் ஒவ்வொருவர் மீதும் நான்கு விடயங்கள் முக்கியமாக கடமையாகின்றன. அதிலே முக்கியமான கடமை நாங்கள் மார்க்கத்தை படிப்பது, இல்மை தேடுவது. இது முதல் கடமை. அஸ்ஸானியா, இரண்டாவது அம்சம் அல் அமலு பிஹி, அதனை நாங்கள் அமல் செய்வது, செயல்படுத்துவது, நாங்கள் கற்ற கல்வியை செயல்படுத்துவது. அஸ்ஸாலிசத்து அத்தஅவத்து இலைஹ், மூன்றாவது அதன் பக்கம் நாங்கள் தஅவா செய்வது, அதன் பக்கம் மற்றவர்களையும் அழைப்பது. அர்ராபிஅத்து, நான்காவது அஸ்ஸப்ரு அலல் அதா ஃபீஹி, பொறுமை செய்வது. அஸ்ஸப்ர் அலல் அதா ஃபீஹி, அதான்டால் நோவினை, அதிலே ஏற்படுகின்ற நோவினைகளை நாங்கள் பொறுத்து கொள்வது. இல்மை கற்பதிலே, அமல் செய்வதிலே, குறிப்பாக தஅவா செய்வதிலே வருகின்ற அதாவை, நோவினைகளை, கஷ்டங்களை, துன்பங்களை பொறுமை செய்வது, சபுர் செய்வது. இதுதான் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய கடமையான நான்கு அடிப்படைகள், நான்கு அம்சங்கள். இந்த நான்கு அம்சங்களும் ஒரு முஸ்லிம் கட்டாயம் பேண வேண்டும் என்பதற்கு ஆதாரம் என்ன என்பதை நூலாசிரியர் அடுத்ததாக சொல்கிறார். வத்தலீலு கௌலுஹு தஆலா, வத்தலீலு ஆதாரம், கௌலுஹு தஆலா அல்லாஹுடைய கூற்று. என்ன கூற்று? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் அஸ்ர், வல் அஸ்ர் என்றால் காலத்தின் மீது சத்தியமாக, அஸ்ர் என்றால் காலம், காலத்தின் மீது சத்தியமாக. இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர், நிச்சயமாக மனிதன் ஹுஸ்ர் நஷ்டத்திலே இருக்கின்றான். நிச்சயமாக மனிதன் லஃபி ஹுஸ்ர் நஷ்டத்திலே இருக்கின்றான். இல்லல்லதீன ஆமனு, ஆனாலும் அல்லதீன ஆமனு ஈமான் கொண்டார்களே அவர்கள், ஈமான் கொண்டு மட்டுமல்ல, வஅமிலு ஸாலிஹாத் இன்னும் சாலிஹான அமல்களை செய்தார்கள். வதவாஸௌ பில் ஹக் சத்தியத்தை கொண்டு தவாசௌ ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து கொண்டார்கள், வசியத் செய்து கொண்டார்கள். வதவாசௌ பிஸ்ஸப்ர் மேலும் பொறுமையை கொண்டும் ஒருவருக்கொருவர் வசியத் செய்து கொண்டார்கள். பரஸ்பரம் உபதேசித்துக் கொண்டார்கள். இப்படியானவர்களை தவிர இப்படியான மனிதர்கள் நஷ்டத்தில் இல்லை என்று அல்லாஹு தாலா இந்த சிறிய சூறாவிலே சூரத்துல் அஸ்ர்லே சொல்கின்றான். இந்த சூரத்துல் அஸ்ரிலே அல்லாஹு தாலா இந்த நான்கு விடயங்களையும் உள்ளடக்கியிருக்கிறான். அதாவது எல்லா மனிதர்களும் நஷ்டத்தில் இருக்கிறார்கள். இந்த நான்கு அம்சங்கள் இருக்கின்ற மனிதர்கள் தான் நஷ்டமடையாத வெற்றி பெற்ற மனிதர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அதிலே முதலாவது அவர்களுடைய பண்பு ஆமனு, ஈமான் கொண்டிருப்பார்கள். ஈமான் கொண்டால் கொள்வதற்கு முதலிலே எங்களுக்கு என்ன தேவை? இல்ம் தேவை. இல்ம் இல்லாமல், அல்லாஹுவை பற்றி அறியாமல் ஒருவர் ஈமான் கொள்ள முடியாது. மார்க்கத்தை பற்றி நபியை பற்றி தெரியாமல் ஈமான் கொள்ள முடியாது. எனவே அல்லதீன ஆமனு, ஈமான் கொள்ள வேண்டும். எனவே ஈமான் கொள்வதற்கு இல்மு வேண்டும் எங்களிடத்திலே. இந்த அல்லதீன ஆமனு என்பதிலே இல்முடைய அவசியம் இருக்கிறது. வஅமிலு ஸாலிஹாத், இரண்டாவது அம்சம் சாலிஹான அமல்களை அவர்கள் செய்ய வேண்டும். தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ், இது போன்ற உண்மை பேசுவது, நேர்மையாக நடந்து கொள்வது, இது போன்ற சாலிஹான அமல்களை செய்ய வேண்டும். அதே போன்று பாவமான காரியங்களை விட வேண்டும். அதுவும் சாலிஹான அமல் தான். பொய் பேசாமல் இருப்பது, மார்க்கத்துடைய கடமைகளை விடாமல் இருப்பது, மோசடிகள் செய்யாமல் இருப்பது, ஏனைய பாவங்களை செய்யாமல் இருப்பது, இதுதான் வஅமிலு சாலிஹாத், சாலிஹான அமல்களை செய்வார்கள். வதவாஸு பில் ஹக், ஹக்கை, சத்தியத்தை, உண்மையை அவர்கள் ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் சொல்லிக் கொள்வார்கள். நான் தான் மட்டும் அமல் செய்ய மாட்டார்கள், மற்றவர்களுக்கும் அதை சொல்லிக் கொடுப்பார்கள். அது மட்டுமல்ல, வதவாஸு பிஸ்ஸப்ர், பொறுமையை கொண்டும் அவர்கள் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வார்கள். பொறுமை எல்லா மனிதர்களுக்கும் தேவைப்படும். எனவே ஒருவர் இன்னொருவருக்கு அதிலே ஒத்துழைப்பாக இருப்பார்கள். ஒருவருக்கு பொறுமை தேவைப்படுகின்ற பொழுது, கஷ்டம் வருகின்ற பொழுது அவருக்கு பொறுமை கொண்டு உபதேசம் சொல்வார்கள், ஆறுதல் சொல்வார்கள். எனவே இந்த நான்கு அம்சங்களுக்கு உரிய ஆதாரம் இந்த சூரத்துல் அஸ்ர் தான். கால ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ், இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள் ரஹிமஹுல்லாஹு தஆலா, லவ் மா அன்ஸலல்லாஹு ஹுஜ்ஜத்தன் அலா ஹல்கிஹி இல்லா ஹாதிஹி ஸூரத லகஃபத்ஹும். லவ் மா அன்ஸலல்லாஹு ஹுஜ்ஜத்தன், அல்லாஹு தஆலா ஒரு ஹுஜ்ஜத், ஆதாரத்தை இறக்கா இறக்கவில்லை என்றிருந்தால், அலா ஹல்கிஹி, தன்னுடைய படைப்புக்கு, தன்னுடைய படைப்புகளுக்கு, மனிதர்களுக்கு, ஜின்களுக்கு, தன்னுடைய படைப்புகளுக்கு அல்லாஹு தஆலா எந்த ஒரு ஆதாரத்தையும் இறக்காமல் இருந்திருந்தால், இல்லா ஹாதிஹி சூரா, இந்த சூறாவை தவிர, இந்த சூரத்துல் அஸ்ரை தவிர வேறு எந்த ஆதாரங்களையும் அல்லாஹு தாலா மனிதர்களுக்கு கொடுக்கவில்லை, இறக்கவில்லை என்றிருந்தாலும், லகஃபத்ஹும், இந்த சூரா அவர்களுக்கு போதுமானதாக இருக்கும். இந்த சூரா அவர்களுக்கு போதுமானதாக இருக்கும் என்றால், இந்த சூறாவிலே அல்லாஹு தாலா ஒரு மனிதன் செய்ய வேண்டிய கடமைகளை சுருக்கமாக அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறான். இந்த நான்கு அடிப்படைகளையும் இந்த சூறாவில் அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறான். அதனால்தான் ஷா இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு மனிதன், அதாவது அல்லாஹு தாலா வேறெந்த சூறாவையும் இறக்காமல் இந்த சூறாவை மாத்திரம் இறக்கியிருந்தாலே மனிதர்களுக்கு போதுமானது. அதாவது இந்த விடயத்திலே, இந்த அடிப்படையை சொல்லுகின்ற விடயத்திலே. அதே போன்று இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல் சொல்கிறார்கள், வகால அல் புகாரி ரஹிமஹுல்லாஹு தஆலா பாபுன் அல்லது பாபு அல் இல்மு கப்ல அல் கௌலி வல் அமல். இமாம் புகாரி அவர்கள் அவர்களுடைய சஹீஹுல் புகாரியிலே ஒரு தலைப்பு போட்டிருக்கிறார்கள். அந்த தலைப்பு என்ன? பாபுன் அல்லது பாபு அல் இல்மு கப்ல அல் கௌலி வல் அமல். பாடம், பாப் என்றால் பாடம். அல் இல்மு கப்ல அல் கௌலி வல் அமல். இல்மன் இல்ம் எதற்கு முன்னால் வர வேண்டும்? கப்லல் கவுல், சொல்லுவதற்கு முன்னாலும், வல் அமல், அமல் செய்வதற்கு செயல்படுத்துவதற்கு முன்னாலும் எது இருக்க வேண்டும்? அல் இல்ம், இல்ம் இருக்க வேண்டும் என்று இமாம் புகாரி அவர்கள் தலைப்பு போட்டிருக்கிறார்கள். எனவே இல்ம் தான் ஆரம்பம் முதலாவது. அதற்கு பிறகுதான் நாம் மொழிவதும் அமல் செய்வதும் எங்களுடைய உடல் உறுப்புகளால் அமல் செய்வதும் இருக்கிறது. வத்தலீலு கௌலுஹு தஆலா, இதற்கு ஆதாரம் அல்லாஹு தாலாவுடைய கூற்று. எந்த கூற்று? ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ் வஸ்தக்ஃபிர் லிதம்பிக். ஃபஅலம் அறிந்து கொள், அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹுவை தவிர இலாஹ் இல்லை, வணக்கத்திற்குரியவன், வணக்கத்திற்கு தகுதியானவன், உண்மையாக வணங்கப்படுகின்றவன் அல்லாஹுவை தவிர யாரும் இல்லை என்பதை அறிந்து கொள். வஸ்தக்ஃபிர் லிதம்பிக், இன்னும் உன்னுடைய பாவத்திற்காக மன்னிப்பை வேண்டிக்கொள் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்கின்றான். ஃபபதஅ, இமாம் புகாரி அவர்கள் சொல்கிறார்கள், ஃபபதஅ பில் இல்மி கப்ல அல் கௌலி வல் அமல். அல்லாஹு தஆலா பதஅ ஆரம்பித்திருக்கிறான், பில் இல்ம் இல்மை கொண்டு ஆரம்பித்திருக்கிறான். ஃபஅலம் குர்ஆன் வசனத்தில் முதலாவது அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அறிந்து கொள். கப்ல அல் கௌல் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வதற்கு முன்னால் அல்லாஹுவை தவிர வணக்கத்துக்குரிய நாயன் யாரும் இல்லை என்பதை நீ அறிந்து கொள். அப்ப கௌலுக்கு முன்னால் இல்ம் வர வேண்டும். வல் அமல் இஸ்தக் வஸ்தக்ஃபிர் லிதம்பிக், உன்னுடைய பாவத்திற்கு மன்னிப்பு வேண்டும். எனவே அந்த அமலை செய்வதற்கு முன்னால் என்ன வேண்டும்? இஅலம் அறிந்து கொள், ஃபஅலம் என்ற செய்தி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே கவுலுக்கும் அமலுக்கும் முன்னால் நாம் செய்ய வேண்டியது அதை பற்றிய அறிவு எங்களிடத்திலே இருக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய